நடிகை சமந்தாவுடனான நாக சைதன்யா விவாகரத்துக்கு பிறகு இருவரும் தங்கள் கரியரில் கவனம் செலுத்தி வருகின்றனர். தற்போது இவர்களின் இரண்டாவது திருமணம் குறித்த செய்திகள் வைரலாகி வருகிறது. அதற்கு அவர்கள் பதில் அளிக்கவில்லை. ஆனாலும் செய்திகள் வந்தவாறு இருக்கிறது. டோலிவுட்டில் அழகான ஜோடி என்று அழைக்கப்படும் இந்த ஜோடி தங்களுக்குள் ஏற்பட்ட உள்மோதல்களை மறைத்துள்ளனர். இது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது என்றே சொல்லலாம். விவாகரத்துக்கு பிறகு அவர்கள் தனித்தனியாக தங்கள் வாழ்க்கையில் பிஸியாகி விட்டனர். இந்நிலையில் நாக சைதன்யா தொடர்பான செய்தி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நாக சைதன்யாவின் தந்தையான நாகார்ஜுனா அவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க தயாராகிவிட்டார் என்று கூறப்படுகிறது. நல்ல பெண்ணை நாகார்ஜுனா தேர்வு செய்துள்ளார். அந்த பெண் வேறு யாரோ இல்லை, நாகார்ஜுனாவின் உறவினர் தான். திருமணத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. சமந்தாவின் இரண்டாவது திருமணம் விரைவில் நடக்கப் போவதாக சமூக வலைதளங்களில் இன்னும் பரபரப்பாக பேசப்படுகிறது.